எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறக்க இருக்கிற 2025வது ஆண்டு புத்தாண்டின் முதல் நாள் நீங்கள் இந்த எண் கொண்ட ரூபாய் நோட்டை வைத்து கொண்டால் நீங்கள் நிச்சயம் 2025வது வருடம் முடிவதற்குள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறுவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதை பற்றின முழு விளக்கத்தை இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த 2024 இன்னும் சிறிது நாட்களில் நன்முறையில் நிறைவு பெற்று 2025ஆம் ஆண்டு எனும் புது ஆண்டு பிறக்க இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எல்லாருக்குமே கஷ்டங்கள், துன்பங்கள், சந்தோஷங்கள் மாறி மாறி இந்த 2024வது வருடத்திலே வந்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் பிறக்க இருக்கிற 2025வது வருடம் எந்த கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் சகல சௌபாகியங்களோடும் சுகங்களோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அப்பேற்பட்ட புத்தாண்டின் முதல் நாள் 1ஆம் தேதி 2025 ஆண்டு தொடங்கிய முத நாள் இந்த ரூபா நோட்டை நீங்கள் எடுத்துட்டு எங்கே தேடி கண்டுபிடிச்சாலும் இந்த ரூபா நோட்டை வாங்கிட்டு நீங்கள் அதை உங்களுடைய பணப்பெட்டி நகைப்பெட்டியில் சேஃபாக வச்சுருங்க. அதுவே போதும். இப்போது நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். எண்களுக்கு சக்திகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. எண் என்பது ஒரு வலிமை பொருந்திய ஒரு சக்தி. நியூமராலஜி அப்படின்னுட்டு அந்த ஜோதிடத்தில் ஒரு பிரிவாகவே அதை படித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீடு வாங்கும்போது, ஒரு கார் வாங்கும்போது, ஒரு நிலம் வாங்கும்போது பிளாட் நம்பரு, இல்லை குழந்தைக்கு பேர் வைக்கும்போது அந்த பேரினுடைய எண்கள், அதை வச்சு அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி தீர்மானிக்கப்படுது. எண்களை வைத்து ஒருவரினுடைய வளர்ச்சி தீர்மானிக்கப்படுது. தான் நியூமராலஜி, எண் ஜோதிடம் அப்படின்ட்டு தமிழில் சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தில் இந்த எண்களுக்கு தனி சிறப்பு. அதில் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி நம்ம சேனல்லையே பல பதிவுகளில் நாம் சொல்லியிருக்கிறோம். நிறைய நண்பர்கள் பயன்படுத்தி பார்த்தோம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரு எண் இருக்கும், அந்த எண்ணை தொடர்ந்து 3 நம்பர்ஸ் வரும். இப்போ வந்து 2 2 2, 1 1 1, 5 5 5, 6 6 6, இப்படி தொடர்ந்து வரக்கூடிய நம்பர்ஸ் தான் ஏஞ்சல் நம்பர்ஸ்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு பவர் இருக்குது. இப்போ பணம் சேரணும்னா அதுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பர், வீடு கட்டணும்னா அதுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பர், வேலை கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பர். இப்படி உங்களுக்கு என்ன காரியம் ஜெயமாக வேண்டுமோ அந்த காரியத்திற்கான ஏஞ்சல் நம்பர்ஸை நாம் பயன்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பயனினை அடையலாம். அப்பேற்பட்ட நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸில் நான் ஆரம்பத்தில் சொன்னது 555, அதாவது 555 என்று சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பர். இந்த 555 என்று சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பரை தான் நாம் இப்போ இந்த ரூபா நோட்டில் கிடைக்குதான்னு பார்க்கணும். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் உங்ககிட்ட ரூபாய்கள் இருந்தால் பாருங்கள், இந்த சீரியல் நம்பர்ஸில் 3 5 இருக்குதான்னு பாருங்கள். சேர்ந்த மாதிரி இருக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை. 5 5 5ன்னு சேர்ந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பெல்லாம் இருக்குன்னு தேவையில்லை. இந்த சீரியல் நம்பர்ஸில் கலந்தாவது 3 5 இருக்கா, 5 5 5ன்னு 3 5 இருக்கா அப்படின்னு பாருங்கள். அது இல்லை, அது இல்லைங்க அப்படின்னா 4 4 4 இருக்கா அப்படின்னு பாருங்கள். 4 4 4 அப்படிங்கிற நம்பர்ஸை வாங்கிட்டீங்க அப்படின்னா வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, காரு பைக்கு இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். 4 4 4, அதாவது 444ன்னு சேர்ந்தாப்பில் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வந்து கலந்து இருந்தாலும் அந்த நம்பர்ஸில் 3 4 இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் 5 5 5, ரெண்டாவது 4 4 4, அதுவும் உங்களுக்கு கிடைக்கலன்னா 9 9 9, 3 9 சேர்ந்த மாதிரி, அதாவது சேர்ந்த மாதிரி நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன், 999ன்னு நீங்கள் பார்க்கணுங்கிறதில்ல, கலந்து கலந்து இருந்தாலும் 3 9 அந்த சீரியல் நம்பர்ஸில் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ 9 9 9 இந்த நம்பர்ஸ் இருக்குது. 1 1 1 3 1 இருக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்தோம். ஏன்னா இந்த நம்பர்ஸ், இந்த ஆர்டர் நான் இப்போ சொன்ன நம்பர்ஸ் எல்லாமே ஏஞ்சல் நம்பர்ஸ். இது எல்லாமே பணம் சேர்றதுக்கும், உங்களுடைய தொழில் வளர்ச்சி பெறத்துக்கும், வியாபாரம் வளர்ச்சி பெறத்துக்கும். அதே மாதிரி சில பேரினுடைய கையிருப்பே இருக்காது. வருடம் தொடங்கியதிலிருந்து முடியக்கூடிய காலம் வரை கையில் பணமே சேராது, கையில் பணமே தங்கலிங்கன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படி பணமே சேர மாட்டேங்குதுங்க கையில் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், இந்த ஒரு நம்பர்ஸ் இருக்கிற நோட்டை நீங்கள் புத்தாண்டு நாள் அன்னைக்கு உங்களோட கையில் கிடச்சதுன்னா வாங்கிட்டு வந்து அழகாக பீரோவில் வச்சுக்கோங்க, நகைப்பெட்டியில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டா வருடம் முழுவதும் உங்களுக்கு குறையாத செல்வ வளம் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. குறையாத செல்வ வளம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது மிக முக்கியமானது. இதில் இன்னொருத்தருக்கு டவுட் கேட்பாங்கன்னா, எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க கிடைக்கலிங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. ஒரு 10 ரூபாய் தாளில் அந்த வெள்ளை பகுதியில் சிகப்பு பேனாவில் 5 5 5 அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு அதை மடித்து உங்களோட பணப்பெட்டியிலோ நகைப்பெட்டியிலோ வச்சுக்கோங்க. புத்தாண்டின் முதல் நாள் கிடைக்காத பட்சத்தில் இப்படி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இதுவும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்க மாதிரி இருக்கும். சிகப்பு பேனாவில் தான் எழுதணும். வேற கலர் பேனா நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் வேற கலர் பேனா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சிகப்பு அப்படிங்கிறது தான் பண வசிய நிறம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த நிறத்தினை கொண்ட பேனாவில் நாம் எழுதும் பொழுதுதான் நமக்கு முழு பலன்கள் கிடைக்கும் என்பதனால் அந்த பேனாவில் தான் நீங்கள் எழுத வேண்டும். சில பேர் கேட்பாங்க, எத்தனை ரூபாய் நோட்டு இந்த நம்பர் இருந்தால் நல்லது? அதாவது ரூபாய்க்கு சமமான மதிப்பு தான். இறைவனிடத்துல 1 ரூபாய் போட்டாலும் இறைவன் அது வந்து பணமாக தான் ஏற்றுக்கிறார். 100 ரூபா போட்டாலும் பணமாக தான் ஏற்றுக்கிறார். இறைவன் பார்வையில் இது சிறுசு இது பெருசுன்னுங்கிறது கிடையாது. ஒரு 10 ரூபாய் நோட்டில் கூட இந்த நம்பர்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. 500 ரூபா நோட்டில் இந்த நம்பர்ஸ் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ரூபாய் தாள்கள் இருக்கிற அந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த நான் 3 நம்பர் இருக்கணும் அவ்வளோதானே தவிர அது வந்து எந்த மதிப்புடைய ரூபாய் நோட்டில் இருக்கிறது, 10 ரூபா நோட்டில் இருக்குதா, 50 ரூபா நோட்டில் இருக்குதா, 100 ரூபா நோட்டில் இருக்கா, 500 ரூபா நோட்டில் இருக்கா, 1000 ரூபா நோட்டில் இருக்கா அப்படிங்கிறது இங்கே கணக்கு கிடையாது. சரிங்களா? ஸோ நீங்கள் அதை நினச்சி கன்ஃபியூஷன் அடைய தேவை இல்லை. அதே நேரத்தில் புத்தாண்டின் முதல் நாள் ஒரு 100 ரூபாயை எடுத்து தர்மகாரியம் செஞ்சிருங்க, ரொம்ப நல்லது. ஒரு 100 ரூபாய் மட்டும் எடுத்து தர்மகாரியம் செஞ்சிருங்க. வருடத்தின் முதல் நாள் ஒரு 100 ரூபாயை எடுத்து தர்மகாரியம் செய்வது. இப்போ ஒரு 3 சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு போயிட்டு தெருவோரத்தில் இருக்கிறவங்க, யாசகம் வாங்குற கஷ்டப்படுறக்கூடிய நபர்களுக்கு அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பசியாறுவாங்க. சரிங்களா? அவங்க பசியாறி நம்மளை வாழ்த்தும் போது நமக்கு அதில் நன்மை கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு தர்மகாரியம் செய்வதற்கு முழு முயற்சியாய் இறங்குங்கள். வீட்டில் தான் சமைச்சு கொண்டு போய் கொடுத்தவங்களுடைய பசியை ஆற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய வீட்டுக்கிட்ட கடைகள் இருந்தால் அங்கே பார்சல் வாங்கிட்டு கூட நீங்கள் போயிட்டு நீங்கள் யாசகர்களிடத்துல கொடுத்து அவர்களினுடைய ஆசையை பெறுவதின் மூலமாக, அவர்களுடைய பசியை நீங்கள் ஆற்றுவதின் மூலமாக சகலவிதமான சௌகரியங்களையும் சகலவிதமான சுபிக்ஷங்களையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பெறுவீர்கள் என்பதிலே எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. எனவே இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.